தலைவர் வந்து 50வது ஆண்டு பொன் விழாவை வந்து கடந்து இப்ப பயணிக்கிறாரு. 50 வருஷம் அவர் சினி ஃபீல்ட்ல வந்து பூர்த்தியா இருக்கு. அவர் எப்பவுமே இதே மாதிரி இருக்கணும், இதே மாதிரி நம்ம ரசிகர்களுக்காக வந்து இதே மாதிரி படம் பண்ணினே இருக்கணும்ன்றது நம்மளோட ஆசை. தலைவர் வாழ்க, என்றென்றும் வாழ்க. ரஜினி ரசிகர்.
அனைவருக்கும் வந்து இனிப்புகள், தலைவருடைய போட்டோஸ் எல்லா ரசிகர்களுக்கு வழங்கப்பட்டது.
தலைவருடைய நான் வந்து ரசிகன் இல்லைங்க, தலைவருடைய வெறியர், டை ஹார்ட் ஃபேன். எந்த இடத்துலயும் வந்து தலைவர் ரசிகன் சொல்றது வெறியர் சொன்ன பெருமைப்படக்கூடிய ஆள். எனக்கு வந்து 5 தம்பி ஒரு தங்கச்சிங்க, எல்லாமே வந்து தலைவர் ஃபேன் தான். எங்கள் ஃபேமிலியோட 30 பேர் எங்கள் ஃபேமிலி மொத்தமாக பார்க்கக்கூடிய ஒரே படம் தலைவர் படம் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா தலைவர் அந்த ட்ரெண்டுன்றது தலைவர் தான். அந்த